ராஜா, நீ எங்கிட்டு போனாலும் லாக் ராஜா. அப்படிப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, ரெண்டு பேரும் ஆட்சியில் இருக்கோம். ஆனா நீங்க ஒரே நேரத்தில் ரெண்டு கையை வச்சு படத்துல கிளைமேக்ஸ்ல ஃபைட்டருங்களை பறக்க விடுற மாதிரி பறக்க விடலாம்னு நினைக்கிறீங்க. அங்க போய் நீங்க திருப்பரங்குன்றம் இஷ்யூல பாசிச பாஜகன்னு பேசுங்க. தமிழகத்தில் மதக்கலவரத்தை தூண்டுகிறது பாஜக பேசுங்க. கொத்து தானே விட்டீங்க நீங்க வேணும்னு.
இப்போ அவங்க அமைதியா இருக்காங்க. பட் ஏதோ ஒரு கூட்டம்னு போடும்போது என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
Blast blast. ஆ next என்னப்பா என்னம்மா ஏமா இப்போ நான் சொன்னேனம்மா, இது உங்களுக்கு அரசியல் ரீதியாக தெரியலையா?
அரசியல் ரீதியா என்ன பேச போறாரு?
பிளாஸ்ட்டு யாராவது சொல்லியிருக்காங்களாப்பா? அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரா?
இல்ல பிளாஸ்ட் பிளாஸ்ட் எது மீன் பண்றீங்கன்னா அவ்வளவு வேகமா நல்லா பேசுவார்னு சொல்ல வரீங்களா?
பேசுறதே பிளாஸ்ட்டுப்பா, எப்படி வேணாலும் எடுத்துக்க.
இன்னொன்று, இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரம் நம்மளுக்கு தெரியும். இது வரைக்கும் அவங்க பக்கத்துல இருந்து எந்த கருத்தும் தெரிவிக்கப்படல. ஸோ ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு போடும்போது நடக்கிற நிகழ்வு தொடர்பா அவர் ஒரு கருத்து தெரிவிச்சாகணும்ல?
Pondicherry-யில் வந்து மதக்கலவரத்தை தூண்டுறாருன்னு சொல்லிட்டு புதுவை போலீஸ் கேஸ் போடுறதுக்கா? எப்படி கொத்து விடுறீங்க பார்த்தீங்களா நீங்கள்?
இல்ல சார், அவரோட கருத்துன்னு ஒண்ணு தெரிவிக்கணும்ல சார்.
ஆ அப்படி கேஸ் போடுவாங்க.
யாரோட தான் அவர் நிக்கிறாரு?
பாண்டிச்சேரி காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு சொல்லுங்க?
எதை கேட்டாலும் இடி யார் கண்ட்ரோல்ல இருக்கு, சிபிஐ யார் கண்ட்ரோல்ல இருக்கு, காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா என்ன சார் இது?